திருவாரூரில் தொடர்ந்து நகராட்சி வார்டு வாரியாக நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்களை பதிவு செய்தனர். உடனடியாக தீர்வு காணப்பட்டு மனுக்களுக்கான சான்றுகளை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பயனாளிகளுக்கு வழங்கினர்.
திருவாரூரில் உள்ள நியூ பாரத் தனியார் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின்படி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று தீர்வு காணும் முகாம் நடைபெற்றது. முகாமில் பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், வருமானச் சான்று, ஜாதி சான்று, குடும்ப அட்டை, முதியோர் ஓய்வு தொகை, ஆதார் பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை வருவாய்த்துறை அலுவலர்களிடம் வழங்கினர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பார்வையிட்டனர். இதில் உடனடியாக பதிவு செய்யப்பட்ட மனுக்களில் தீர்வு காணப்பட்ட முதல் பட்டதாரி சான்று, வருமானச் சான்று, புதிய குடும்ப அட்டை, தோட்டக்கலை சார்பில் 2 நபர்களுக்கு காய்கறி விற்பனை செய்யும் தள்ளுவண்டி, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை ஆகியவற்றை பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். மேலும் பதிவு செய்யப்பட்ட மனுக்கள் 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவித்தனர். இம்முகாமில் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா, வட்டாட்சியர் ஸ்டாலின், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், ஆணையர் சுரேந்திர ஷா, நகராட்சி உறுப்பினர்கள் பிரகாஷ், கஸ்தூரி மணிராவ், ரஜினி சின்னா உட்பட வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மருத்துவ காப்பீடு.
சார் ஓகே. ம், இருங்க இருங்க இருங்க.
வருவாய் கோட்டாட்சியர் பொறுப்பிறந்தார்.
ம், thank you.
என் பேர் என் ஸ்ருதி. நான் திருவாரூர் தென்றல் நகர்ல இருந்து வரேன். நான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்க்கு வெளில அப்ளை பண்ணியிருந்தேன். 2 வாரம் ஆயிருக்கு. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அப்ளை பண்ணியிருந்தனால 2 மணி நேரத்திலே கொடுத்துட்டாங்க.
வணக்கம், என்னோட பேரு கோகிலா ராஜி. நான் இங்கே திருவாரூர் மாவட்டம் வடக்கு சேத்தி கிராமத்தில் வசிச்சுட்டு வரேன். எனக்கு ஆதரவற்ற விதவை சான்றிதழ் விண்ணப்பிக்கிறதுக்காக நான் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு வந்திருந்தேன். அதுக்கு எனக்கு வருமான சான்றிதழ் தேவைப்பட்டுச்சு. இதுவே நான் வந்து வெளியில விண்ணப்பிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு நிறைய நாட்கள் விரயமாகி இருக்கும். ஆனால் நான் இங்கே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து என்னுடைய வசிப்பிடத்துக்கு மிக அருகிலேயும் நியூ பாரத் மெட்ரிகுலேஷன் பள்ளியில நடந்துட்டு இருந்தது. நான் இங்க வந்து ஒரு மணி நேரத்திலேயே எனக்கு துரிதமா நடவடிக்கை எடுத்து எனக்கு சான்றிதழ் கிடைக்குமாறு பண்ணிட்டாங்க.